கிருஷ்ணகிரியில் கடும் வெப்பம் மற்றும் மழையின்மை காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து மா விவசாயம் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளது. தண்ணீர் பற்றாக்குறையால் சுமார் ஐந்து லட்சம் ஏக்கரில் உள்ள மா மரங்கள் கருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்து வருகின்றனர். கருகும் மா மரங்களை காப்பாற்ற விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளது குறித்து சற்று விரிவாக காண்போம்.
கருகும் மாமரங்களை காப்பாற்ற விவசாயிகள் டிராக்டர் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து பாய்ச்சும் காட்சிகள்தான் இவை. தண்ணீர் பற்றாக்குறை என்பது ஒரு அழுத்தமான உலகளாவிய கவலையாக உள்ளது. குறிப்பாக தமிழகம் போன்ற நீர்வளம் கொண்ட மாநிலங்களில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. மக்கள் தொகை பெருக்கம், நகரமயமாக்கல் மற்றும் தொழில்மயமாக்கல் ஆகியவற்றின் காரணமாக தண்ணீருக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள தமிழகத்தில் இந்த நெருக்கடி நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும் அபாயம் உருவாகியுள்ளது. குறிப்பாக மாங்கனிக்கு என தனி பெயர் பெற்ற கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றைய கடும் வெப்பம் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறையால் ஐந்து லட்சம் மாமரங்கள் காய்ந்து கருகும் நிலையில் உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இம்மாவட்டத்தில் சுமார் ஐந்து லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனை நம்பி சுமார் பதினேழு மாங்கூழ் தொழிற்சாலைகளும் இயங்கி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் மாம்பழங்கள் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு கடும் வெப்பம் மற்றும் மழையின்மை காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்தும் கிணறுகளில் தண்ணீர் இல்லாமலும் வறண்டு காணப்படுவதால் விவசாயத்திற்கு போதிய நீரின்றி தவிக்கும் விவசாயிகள் பணம் கொடுத்து டிராக்டர் மூலம் தண்ணீர் பாய்ச்சும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆனால் விளம்பர திமுக அரசோ இலவச மின்சார இணைப்பிலிருந்து மாதோட்டங்களுக்கு டிராக்டர் மூலம் தண்ணீர் பாய்ச்ச விடாமல் இரண்டு முதல் மூன்று லட்சம் வரை அபராதம் விதித்து இலவச மின் இணைப்பையும் துண்டித்து வஞ்சித்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
டிராக்டரில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாக்கா உடனே அது தண்ணி எங்கே எடுத்துன்னு வரீங்கன்னு பார்த்து அங்கே பிடிச்சி மோட்டரை சீஸ் பண்ணுறாங்க. ஒரு லட்சக்கணக்கில் ஃபைன் போடுறாங்க. மாங்காய் மரத்தையும் காப்பாற்ற முடியல, விவசாயத்தையும் காப்பாற்ற முடியல, மாங்காய் மரம் பூரா செத்து போச்சு. இந்த அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்னுமே க வேடிக்கை பார்க்குதே தவிர விவசாயிகளுக்கு ஒரு நன்மையும் பண்ணலை.
தமிழக அரசின் தவறான கொள்கையால் தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஐந்து லட்சம் மாமரங்கள் தண்ணீர் இல்லாமல் கருகியுள்ளதாக கவலை தெரிவிக்கும் விவசாயிகள் இலவச மின் இணைப்பிலிருந்து மின் மோட்டார் மூலம் டிராக்டரில் தண்ணீர் கொண்டு சென்று கருகும் மாமரங்களை காப்பாற்ற வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவசாய இலவச பம்பு செட்டிலிருந்து அனைவரும் தண்ணீர் எடுத்துன்னு போய் இலவசமாகவே உங்களுடைய மாமரங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று உத்தரவிட்டால் இந்த மரங்கள் அஞ்சு லட்சம் மரங்கள் காப்பாற்றப்படும்.
இதே நிலை நீடித்தால் சுமார் ஐந்து லட்சம் மாமரங்கள் காய்ந்து கருகுவதோடு மாங்கனிக்கென தனி பெயர் பெற்ற கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த பெயரை இழக்கும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.